வணக்கம் நண்பர்களே. நமக்கு வந்து கடல் வழி வாணிபம் தான் எல்லாத்துலேயுமே ரொம்ப இது. எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து கடல் போகிறது தான் ரொம்ப முக்கியமான இது ரூட்டு. அதை வந்து முடக்கணும், அதை பற்றி கண்காணிக்கணும், அதை வேவு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆரம்பித்த திட்டம் தான் இந்த ஸ்ட்ரிங் ஆஃப் பேர்ல்ஸ் அப்படிங்கிற திட்டம். இந்தியா வந்து சும்மா இருக்காது டெஃபினட்டாக. அதுவும் இன்றைக்கி இருக்கிற தலைமையை பார்க்கும்போது டெஃபினட்டாக அதுக்கு ஒரு பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிற இதில் அவங்களும் பிளான் பண்ணாங்க, இறங்குனாங்க. இதை பற்றி நிறைய பேர் நிறைய டிஸ்கஷன்லாம் வந்திருக்கு, ஆர்டிகல்ஸ்லாம் வந்திருக்கு. நம்மளும் அதை கொஞ்சம் விரிவாக இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் பார்க்கலாம். பதிலடி கொடுக்கறதுக்கு எந்தெந்த மாதிரி மெஷர்ஸ் அவங்க கையில் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது, சபஹார் போர்ட் வந்து ஈரானில் இருக்குது. அது இந்தியாவுக்கு வந்து அது ஆப்ரேஷனல் இதுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதை எடுத்து கையில் எடுத்து ஆப்ரேட் பண்ணுறதுக்கு அந்த போர்ட்டை டெவலப் பண்ணது கூட இந்தியா தான். அதில் அதை பின்னாடி பார்க்கலாம். இப்போ வந்து முக்கியமாக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, மியன்மாரில் இருக்கிற ஒரு போர்ட்டை வந்து இந்தியா அக்வயர் பண்ணியிருக்காரு. அதாவது இது வந்து வந்து தனக்கு வாங்கிக்கல. அதாவது அங்கே இருக்கிற போர்ட்டை வந்து நீங்கள் ஒரு பல வருஷங்களுக்கு, இதெல்லாம் லாங் டேர்ம் லீஸ்ன்னு சொல்லுவாங்க, ஒரு 50 வருஷம் இல்லை 60 வருஷம் அந்த மாதிரி அந்த வருஷ கணக்கில் இருக்கும். அது அதில் வந்து உங்களுக்கு அந்த இடத்துல நீங்கள் தேவையான ஆப்ரேஷன்ஸை செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி அந்த வர்த்தகத்தை இது பண்ணலாம், ஷிப்பிங் கார்கோஸை கொண்டு போகலாம், வரலாம், அது மாதிரி செய்யலாம். அதில் இந்த ஷிப்பிங் ட்ரேடு அந்த வந்து மியான்மரில் எந்த இடத்துல அது பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா, சிட்வே ஆர் சிட்வி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. அது வந்து கலாதன் ரிவர் உடைய துறை முகத்வாரத்தில் அந்த போர்ட் அமைஞ்சிருக்கு. இந்த போர்ட்டை வந்து என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்தியா தான் ஆக்சுவலாக இதை டெவலப் பண்ணாங்க. அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன், அதை அந்த போர்ட்டை ஆரம்பித்ததுலேருந்து அதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி அதுக்கப்புறமா அதை வந்து டெவலப் பண்ணி எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து கிட்டத்தட்ட இந்தியா வந்து $500 மில்லியன் வரைக்கும் இதை செலவழிச்சிருக்காங்க. இது இந்த $500 மில்லியன் வந்து இந்த போர்ட்டுக்கு மட்டும் இல்லை, இந்த சிட்வே போர்ட்லேருந்து ஒரு ரோடு ஒன்று போட போகிறாங்க. அந்த ரோடு வந்து எங்கே கொண்டு போய் கனெக்ட் ஆக போகுதுன்னா, இந்தியாவினுடைய வடகிழக்கு மாநிலங்களான அசாம், மேகாலயா, மணிப்பூர், திரிபுரா, அருணாச்சல் பிரதேஷ், இந்த மாநிலங்கள், அந்த செவன் சிஸ்டர்ஸ் மாநிலங்கள் இருக்குங்களா, அங்கே கொண்டு போய் இந்த ரோடு கனெக்டிவிட்டி இருக்கும். இதுக்கு வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, மல்டி மாடல் டிரான்ஸ்ஷிப்மெண்ட் ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால மல்டி மாடல்னா, ஒன்று வந்து கடல் வழி, அடுத்தது அந்த கடல் முடிஞ்ச உடனே அந்த போர்ட்லேருந்து ரோடு வழியாக கண்டெய்னரில் போகும். அது சரி, எதுக்காக இந்த துறைமுகத்தை தேர்ந்தெடுத்தாங்க அப்படிங்கிறதுக்கு சில அட்வான்டேஜஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது, ஒன்று வந்து இந்த துறைமுகத்தில் வந்து டீப் சி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கடலினுடைய ஆழம் அதிகமாக இருக்கிறதுனால மிகப்பெரிய கப்பல்கள் வந்து அந்த இடத்துல போர்ட்டில் தங்கி டிரான்ஸ்போர்ட்டேஷன் செய்ய முடியும். அது ஒன்று. ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னாக்க, நமக்கு முக்கியமானது வைசாக்ல இருந்தோ இல்லை கொல்கட்டா போர்ட்டில் இருந்தோ நம்ம வந்து சரக்குகளை வந்து இந்த கப்பல் மூலமாக இந்த சிட்டி போர்ட் மியான்மாருக்கு அனுப்பிட்டு அங்கேருந்து தரை வழியாக ரோடு வழியாக இந்த 7 மாநிலங்களுக்கும் நம்ம கொண்டு போக முடியும். இதனால என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, இது வரைக்கும் நம்ம எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, இந்தியாவிலிருந்து பங்களாதேஷை சுற்றிக்கிட்டு போய் அங்கிருந்து அசாம் போய் அதுக்கப்புறமா அங்கிருந்து மற்ற ஸ்டேட்டுக்கு போக வேண்டிய நிலைமை இருக்குது. இப்போ இந்த இதில் வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து நம்பர் 1 டிஸ்டன்ஸ் அதிகமாகுது, டைம் கன்சம்ஷன் நிறைய ஆகும், டிரான்ஸ்போர்ட்டேஷன் டெஃபினட்டாக லாரியில் ட்ரக்கில் போகும்போது அது டெஃபினட்டாக அந்த டைம் வேறு அதிகமாகும். அடுத்ததாக என்ன அதிகமாகும்னா பணமும் ஜாஸ்தி செலவாகும். இதில் இதை எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுறதுக்காகத்தான் இந்த சிட்வி போர்ட்டை வந்து இந்தியா டெவலப் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஸ்ட்ரிங் ஆஃப் பேர்ல்ஸுக்கு இது எப்படி வந்து ஒரு பதிலடியாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, இந்த சிட்வி போர்ட்டுக்கு பக்கத்திலே தான் சைனா வந்து ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே, அதாவது ரொம்ப காலம்னா ஒரு ஃபியூ இயர்ஸுக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து கியாக்ஃபு அப்படின்னு ஒரு போர்ட்டை அவங்க எடுத்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி இதே மாதிரி செஞ்சுருக்காங்க. அதில் வந்து இந்த பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ்னு சைனாவோட ப்ராஜெக்ட் ஒன்று இருக்குது. அதன் மூலமாக அவங்க ரோடு போட்டு அதை வந்து சைனா வரைக்கும் கொண்டு போகிறதுக்காக திட்டங்கள்லாம் வச்சுருந்தாங்க. அப்போ வந்து அவங்க சொல்லும்போது இது வந்து கார்கோக்கு மட்டும்தான் நாங்கள் அதை யூஸ் பண்ணுவோம், வேறு வந்து எந்த மிலிட்டரி யூஸுக்கும் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்த சைனா இப்போ சமீப காலத்தில் பார்க்கும்போது மிலிட்டரி ஆக்டிவிட்டீஸும் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிட்டு வருதுங்கிறத நாம் கண்டுபிடிச்சிருக்கோம். அதாவது இந்தியா கண்டுபிடிச்சிருக்கு. இதுக்கு பதிலடியாக தான் அது வந்து அந்த கியாக்ஃபு போர்ட் சொன்னேன் இல்லையா, அது one of the pearls of the string of பேர்ல்ஸில் இருக்கிறது. அது அதுக்கு பதிலடியாக தான் இப்போ இந்த சிட்வி போர்ட்டை இந்தியா கையில் எடுத்திருக்கு. இந்த போர்ட் வந்து நம்மளும் கார்கோ மட்டும் இல்லாமல் சில நேரத்தில் சர்வீலன்ஸுக்காகவோ சைனா என்னென்ன நமக்கு எதிராக என்ன செய்யறதுன்றதை கண்காணிக்கிறதுக்காகவோ அதை நம்ம செய்ய முடியும் அப்படிங்கிறது நமக்கு இது தெரிய வருது. ஆக மொத்தம் இந்த இடத்துல மியான்மாரில் சைனாவுக்கு ஒரு செக் வச்சிருக்கு. சரி, இந்தியாவோட இந்தியா மியான்மார் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னாக்க, போர்ட் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு நான் சொன்ன மாதிரி $500 மில்லியன், அதுக்கப்புறம் அங்கேருந்து ரோடு போடுறது, இந்த ஃபுல் ப்ராஜெக்ட்டுக்குமே காஸ்ட் $500 மில்லியன் வச்சு பண்ணியிருக்காங்க. போர்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்சிருச்சு. இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்ச உடனே மியான்மார் அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னாக்க, இந்த போர்ட்டை வந்து இந்தியாவே எடுத்து நீங்களே இதை ஆப்ரேட் பண்ணுங்க லாங் லீஸில் அப்படின்னு சொன்னது ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டாக பார்க்கப்படுது இந்தியாவில். இதுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த இனாகுரேஷனுக்காக வந்து ஷிப்பிங் மினிஸ்டர் சர்பானந்த சோனாவால் வந்து அவர் தானே பர்சனலாக அங்கே போயிருக்காரு. இந்திய அரசு சார்பாக தானே போயிட்டு அந்த இனாகுரேஷன் பண்ணியிருக்காரு. அதை பார்த்த உடனே அவங்களுக்கு மியான்மாரில் இருக்கிற அதிகாரி அவங்களுக்கு அரசில் வந்து அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கு. அதோடு இல்லாமல் இது வந்து இன்னும் ஒரு கான்ஃபிடென்ட் பில்டிங் மெஷர் அப்படிங்கிற ஆங்கிளில் அதை பார்த்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்க, பாராட்டியிருக்காங்க. அப்படி அவர் போகும்போது ஃபஸ்ட்டு ஷிப்பு வந்து நம்ம இந்தியன் வைசாக் துறைமுகத்துலேருந்து தான் போயிருக்கு. அது என்ன கொண்டு போச்சு அப்படின்னா 1000 டன் சிமெண்ட் கொண்டு போய் பர்மா, அதாவது அந்த காலத்தில் பர்மான்னு சொல்லுவாங்க, இப்போ வந்து அது மியான்மார்னு சொல்கிறோம். சமயத்தில் அது பேர் டக்குன்னு மாறலாம். அந்த மியான்மாருக்கு சப்மிட் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக அவங்கள நம்ம இந்தியாலேயே பார்க்கப்படுது. மக்களே சொல்கிறாங்க, பல பத்திரிகைகளும் இது வந்திருக்கு இதை பற்றி. இங்கே வந்து இதை தவிர என்ன இந்தியாலாம் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்தியா வந்து லைன் ஆஃப் கிரெடிட் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க மியான்மாருக்கு. மியான்மார் வந்து ரொம்ப வளர்ந்துக்கிட்டு, அதுவும் ஒரு வளர்ந்துக்கிட்ட வர நாடு தான். பட் இந்தியாவை விட கம்மியாக வளர்ந்துருக்கிற நாடு தான் அது, குறைச்சலாக வளர்ந்துருக்கிற நாடு தான். இந்த லைன் ஆஃப் கிரெடிட்டில் வந்து என்னென்ன ப்ராஜெக்ட்லாம் வந்துருக்குன்னா, கிட்டத்தட்ட 24 ப்ராஜெக்ட் இந்தியா எடுத்து செய்கிறாங்க. இதில் அதில் வந்து என்ன, இந்த லைன் ஆஃப் கிரெடிட்டுங்கிறதுனா ஒரு ப்ராஜெக்ட் பணம் கொடுப்பாங்க, அந்த முடிஞ்சவொடனே அடுத்த ப்ராஜெக்ட் பணம் கொடுப்பாங்க. இதெல்லாம் லோன் தான், திருப்பி வாங்க வேண்டியதான். வித் ஏதோ நாமினல் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் புல்லட் ட்ரெயின் போட்டிருக்காங்க மும்பை டு அகமதாபாத்தில் வந்து, அது வந்து ஜப்பான் இதுதான் கொடுத்துருக்காங்க, அவங்க அந்த கண்ட்ரி தான் ஃபைனான்ஸ் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா ஏதாவது 1% இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இப்போ அதே மாதிரி இந்தியாவும் கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு லோனாக தான் கொடுத்துருக்கு. அது லைன் ஆஃப் கிரெடிட்னா ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு அடுத்த ப்ராஜெக்ட் அடுத்த ப்ராஜெக்ட்னு வரும். 24 ப்ராஜெக்ட் டோட்டலாக எடுத்து செஞ்சிருக்காங்க. இதில் வந்து என்னென்ன ஏரியாவில் நம்ம வந்து இந்தியா வந்து மியான்மரில் இந்த ப்ராஜெக்ட்லாம் செஞ்சிருக்காங்கன்னு பார்க்கும்போது டெலிகாமில் முக்கியமாக கான்சன்ட்ரேஷன் செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ரயில்வேஸ் ப்ராஜெக்ட் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் எனர்ஜி சம்பந்தப்பட்ட ப்ராஜெக்ட்லாம் எடுத்திருக்காங்க, அதாவது எலக்ட்ரிக்கல் எனர்ஜியோ இல்லை சோலார் எனர்ஜியோ இது மாதிரி அந்த மாதிரி எனர்ஜி. அதுக்கப்புறம் ஆட்டோமொபைல்ஸில் வந்து நிறைய ப்ராஜெக்ட் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் பவர் செக்டார் எடுத்திருக்காங்க, அக்ரி செக்டாரில் எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி பல செக்டாரில் வந்து 24 ப்ராஜெக்டில் 23 ப்ராஜெக்ட் ஆல்ரெடி கம்ப்ளீட்டட், இன்னும் ஒரு ப்ராஜெக்ட் ப்ராக்ரஸில் இருக்குது, அதுவும் போயிடும். அதுக்கப்புறம் ஃபர்தராக வந்து இது ஒரு மிகப்பெரிய உதவியாக மியான்மார் இந்தியாவை நோக்கி பார்க்குது அப்படின்னு வச்சுக்கலாம். அதே மாதிரி மியான்மார்லேருந்து இந்தியாவுக்கு என்னென்னலாம் அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் மெயின். அதை தவிர வந்து அந்த அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட்லேயே நீங்கள் சொல்லலாம் பீன்ஸு, மெய்ஸ், அதாவது சோளம், பல்சஸ், அது பருப்பு வகைகள், இதெல்லாம் இருக்கும். இது எல்லாத்தையும் விட முக்கியமானது என்னன்னாக்கா, நமக்கு அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். அதாவது நம்ம வந்து இந்த செட்டியார்கள்லாம் அந்த காரைக்குடி, தேவகோட்டை அந்த மாதிரி இடத்துக்குலாம் நகரத்தாருன்னு சொல்லுவாங்க அவங்கள. அவங்களுடைய வீடுகளெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பிரமாதமாக ஒரு கலை நயத்தோடு இருக்கும் அப்படின்வாங்க. அது எல்லாமே மரத்தால் செய்யப்பட்ட கதவுகள், அதெல்லாம் அதில் ஒரு ஆர்டிஸ்டிக் ஒர்க்லாம் இருக்கும். அப்போ நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க குறிப்பாக எதை பற்றி சொல்லுவாங்கன்னா, இதெல்லாம் பர்மா தேக்குங்க அப்படின்வாங்க. அந்த பர்மா தேக்கு நமக்கு இந்தியாவுக்கு அதாவது இந்த இன்னைக்கு இருக்கிற மியான்மார் நமக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்தியாவிலேருந்து நம்ம என்னென்ன மாதிரி எக்ஸ்போர்ட்லாம் அவங்களுக்கு பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கும்போது கெமிக்கல்ஸ் பண்ணுறோம், ஃபார்மாசூட்டிகல்ஸ் பண்ணுறோம், எலக்ட்ரிக்கல் அப்ளையன்சஸ் பண்ணுறோம், டிரான்ஸ்போர்ட் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் நம்ம கொடுக்குறோம். ஆக மொத்தம் இது பார்க்கும்போது இந்தியாவுக்கும் மியான்மாருக்கும் இருக்கிற ரிலேஷன் ரொம்ப அருமையான லெவலில் தான் இருக்குன்னு நம்ம சொல்லணும். எங்கே வந்து இந்தியாவுக்கு சில சங்கடங்கள் வரக்கூடும், ஆர் சங்கடங்கள்னு சொல்றதை விட எந்தெந்த மாதிரி இந்தியாவை வந்து சேலஞ்சிங்காக ஃபேஸ் பண்ணக்கூடும் அப்படின்னு பார்க்கும்போது பர்மா இருக்கு இல்லைங்க, அதாவது மியான்மார் இருக்கு இல்லையா, இன்னைக்கு அங்கே அரசாள்றது வந்து ஒரு ஜுன்தா கவர்மெண்ட் அப்படின்னு சொல்ற ஒரு மிலிட்டரி ஆட்சி தான் அங்கே நடக்குது. இந்த மிலிட்டரி ஆட்சி வந்து யாரால தூண்டிவிடப்பட்டு எப்படி மக்களுக்கு வந்து ஒன்றும் பெருசாக அவங்க பண்ணுறது கிடையாது. அது வந்து ஒரு நிறைய அதிருப்தி நிலவிட்டு தான் இருக்குது. சைனாக்கு ஆதரவாக இருக்கிறது இந்த ஜுன்தா அரசாங்கம், அதாவது இது மிலிட்டரி ஆட்சி, இராணுவ ஆட்சி. அது அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரொம்ப மக்களை வந்து ரொம்ப சரியான முறையில் நடத்தலை, சரியான ஆட்சி நடக்கலை, எந்த விதமான நலத்திட்டங்களோ வளர்ச்சி திட்டங்களோ இல்லை. இதெல்லாம் வந்து இந்தியாவுடைய இது பழைய இதில் போட்டு போயிட்டு இருக்குது. இப்போ இந்த ஜுன்தாக்கு எகென்ஸ்டா, அதாவது இராணுவ ஆட்சிக்கு எகென்ஸ்டா புரட்சியாளர்கள் போராளிகள்னு இறங்கியிருக்காங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த போராட்டக்காரர்கள் வந்து சைனாவோட இருக்கிற ரிலேஷனை வெட்டணும் அப்படிங்கிறாங்க, நம்பர் 1. ரெண்டாவது வந்து அவங்க வந்து இந்த ஜுன்தாக்கு எகென்ஸ்டா அந்த இராணுவ ஆட்சிக்கு எகென்ஸ்டாக பல கிளர்ச்சிகளை செஞ்சுருக்காங்க. இவங்க செய்கிற எல்லா இடமுமே எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்க ரக்கைன் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் இருக்குது. இந்த ரக்கைன்ற இடத்துல தான் இந்த அந்த மாகாணத்தில் தான் வந்து இந்த சிட்வே போர்ட்டும் அமைஞ்சிருக்கு. அதுலேருந்து தான் வந்து இப்போ என்ன போர்ட்டு ஆயிடுச்சு. அங்கேருந்து ரோடு போட்டு தான் நம்ம வந்து நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸுக்கு நம்ம வந்து குட்ஸு டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ண முடியும். இந்த ரக்கைன் வந்து இப்போ என்ன ஆயிடுச்சுனாக்கா நிறைய பேர் இந்த இராணுவ ஆட்சியில் இருக்கிற நிறைய சோல்ஜர்ஸ் வந்து இந்த போராட்டக்காரர்கிட்ட சரணடைஞ்சிட்டாங்க இது பண்ணாமல். அப்படி அடைஞ்சதுனால என்ன ஆயிடுனா இந்த ரக்கைன் ஏரியா ஃபுல்லுமே இந்த போராட்டக்காரர்கள் கையில் வந்திருக்கு. இப்போ அது ஆல்மோஸ்ட் அவங்க ஆக்கிரமிச்சிட்டாங்க. அந்த இடம் ஃபுல்லும் அவங்க கண்ட்ரோலில் வந்த மாதிரி இருக்குது. இப்போ அவங்க வந்து இந்தியாவிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் ஒன்றும் உங்களை தடுக்கலை, ஆனால் நீங்கள் வந்து இந்த ஜுன்தா அரசு சைனாவோட இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் கட் பண்ணணும், அது வந்து எங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து எப்படின்னா இங்கே ஹிந்தியில் சொல்லுவாங்க மூமே கீ சக்கர்ன்ற மாதிரி தான் இது. அதாவது இங்கே சொல்லுவாங்களே பழம் நழுவி பாலில் விழுந்ததுங்கிற மாதிரி இந்தியாவுக்கு ஆதரவாக இருக்கிற ஒரு நிலையை தான் இந்த போராட்டக்காரர்கள் எடுத்துருக்கலாங்கன்னு. பட் என்ன தான் இருந்தாலும் போராட்டக்காரர்களையோ இப்போ இங்கேயே வந்து இந்தியாவில் எடுத்துக்கிட்டா நக்சலையோ இதுலையோ நம்ம வந்து அவங்கள வந்து எடுத்துக்க மாட்டோம், அது ஒப்புக்கொள்ள மாட்டோம். அது ஒரு அரசுன்னு இருக்கும்போது அங்கே வந்து அதுக்கு தகுந்த மாதிரி அந்த நாட்டினுடைய இறையாண்மையிலையோ அந்த நாட்டினுடைய உள் விவகாரங்களையோ என்றைக்குமே இந்தியா தலையிட்டது கிடையாது. அதனால் அதுக்கு வந்து சரியான பதிலாம் கொடுக்கல. ஆனால் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, போராட்டக்காரர்கள் வந்து இந்தியாவுக்கு ஆதரவாக இருக்காங்க. அதே மாதிரி மிலிட்டரி அரசும் நிறையா ப்ராஜெக்டெல்லாம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த இடத்துல நம்ம குறிப்பாக என்ன பார்க்குறோம் அப்படின்னா, சிட்வே போர்ட் வந்து சரியான பதிலடியாக கியாக்ஃபு சைனாவோட போர்ட்டுக்கு சரியான பதிலடியாக அமைஞ்சிருக்குங்கிறத பார்க்குறோம். இந்த மாதிரி இந்த ஒவ்வொரு ஸ்ட்ரிங் ஆஃப் பேர்ல்ஸில் இருக்கிற ஒவ்வொரு பேர்லுக்கும் ஒரு டைமண்ட் பதிலடியாக இந்தியா கொடுத்துட்டு வருது. அதை வந்து ஃபர்தராக நெக்ஸ்ட் எபிசோடில் ஒன்று ஒன்றா ஒவ்வொரு போர்ட்டாக எங்கெங்கெல்லாம் நம்ம இருக்கிறோம், எப்படி செக் வைக்கிறோம், அவங்க நமக்கு எப்படி வைக்கிறாங்க, நமக்கு பதிலாக எப்படி செக் வைக்கிறோம் அப்படிங்கிறத மேலே மேலே பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.